வணக்கம் வாங்க. லட்சுமி வீட்டு தோட்டத்தில் இன்றைக்கி பாருங்களேன், எத்தனை செடிகள் முளைச்சி கிடக்குது. கேசவர்த்தினி கேசவர்த்தினி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் போய் நானும் எழுபது ரூபா கொடுத்து ஒரு நர்சரியில் போய் இத்துணூண்டு செடி கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்து வச்சேன். இப்போ என்னடான்னா வந்து கே ஏகப்பட்ட விதை உளுந்து வெறும் செடியாக முளைச்சி கிடக்குது. பார்த்த பக்கமெல்லாம் தடம் வழி இந்த க பொன்னாங்கண்ணி கீரை பாத்திக்குள்ளே பூரா இது விழுந்துருச்சு. இது எங்கே ஒரு செடி இருக்குதோ அந்த இடம் பூரா வந்து கெ முளைச்சிருச்சு. பக்கத்துலேயே கீழா நல்லியும் வந்து நானும் வந்து வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முளைச்சி கிடக்குது. கீழா நல்லி ரொம்ப வந்து காமாலைக்கு ரொம்ப நல்லது. இதை கீழா நல்லி பிடுங்கி வேறு அரைச்சி பாலில் கலந்து குடித்தோம்னா காமாலை நல்லாகும். காமால் கீரையும் வந்து நம்ம வந்து கலவு கீரையாக சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மிளகா பாத்திக்குள்ளே வந்து இந்த கீழா ந கீழா நல்லியும் கேசவர்த்தனியும் ஏகப்பட்ட செடி முளைச்சி கிடந்தது. நான் இதெல்லாம் அப்புறப்படுத்துறதுக்குள்ளே எனக்கு ஒரு வழி ஆகிருச்சு. அவ்வளோ கேசவர்த்தினி வந்து இப்போது பார்த்த பக்கமெல்லாம் முளைச்சி அப்படி கிடக்குது. இங்கே பாருங்களேன், இந்த பாத்தி ஒரு மிளகா செடி ஒரு பத்து செடி இருக்குது. பத்து செடிக்குள்ளே கேசவர்த்தனி செடியும் கீழா நல்லியும் தான் மூடி இருந்தாங்க. அவங்கள இப்போ வந்து அப்புறப்படுத்தியாச்சு. இப்போ அப்புறப்படுத்திட்டு கொஞ்சம் சாணம் இருந்தது எடுத்து போட்டு விட்டுட்டேன். இன்னும் இன்னி வந்து பொன்னாங்கண்ணி கீரை பாத்திக்குள்ளே வந்து இது ஆக்கிரமிச்சிருக்குது. அதையெல்லாம் வந்து அப்புறப்படுத்தானு கூடவே வந்து காணாவாழையும் நல்லாவே முளைச்சி வந்திருக்குது. இதையும் கலவை கீரையாக எடுத்துக்கிறது நல்லது.